நிகிதா வெளியிட்ட வீடியோ. முதல்வர் குடும்பத்துக்கு பறந்த போன் கால். வசமாக சிக்கிய mk.stalin. வேக வேகமாக வழக்கை முடிக்க அவசரம் காட்டுவதன் சீக்ரெட் வெளியானது. 8ஆம் தேதி ஆப்படிக்க போகும் நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழ்நாட்டில் திருப்புவனம் கோவில் காவலாளி அடித்து கொலை செய்யப்பட்ட விவகாரம் மிகப்பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. குறிப்பாக இதில் சம்பந்தப்பட்ட 5 காவலர்களை சிறையில் அடைத்துள்ள நிலையில் அடுத்த கட்டமாக ajithkumar தாக்குதலின் பின்னணியில் இருந்த nikitha மற்றும் அவரது பின்னணியில் இருக்கும் அதிகாரிகள் உள்ளிட்ட பலரையும் விசாரிக்க மதுரை உயர்நீதிமன்றம் தயாராகிக் கொண்டிருக்கிறது. இதற்காக நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் இந்த வழக்கு விசாரிக்கும் காவல்துறையினரை அழைத்து அடுத்த கட்டமாக இதில் சம்பந்தப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு ஆர்டர் போட்டுள்ளார். இந்த நேரத்தில் nikitha குறித்து பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் இன்றைய தினம் வெளியாகி வருகிறது. குறிப்பாக கடந்த 14 வருடங்களுக்கு முன்பு nikitha கல்லூரியில் படித்து வந்த காலகட்டத்திலேயே அவரது குடும்பத்தினர் வேலை வாங்கி தருவதாக ஏராளமானவர்களை ஏமாற்றி உள்ளார்கள். குறிப்பாக நிகிதாவின் கல்லூரி பேராசிரியர் ஒருவர் கூட தனது மகனுக்கு வேலை வாங்கி தருமாறு இவர்களிடத்தில் பணம் கொடுத்து இப்போது வரை அதை திரும்ப பெற முடியவில்லை என்று கண்ணீருடன் பேட்டி கொடுத்திருக்கிறார். இப்படி கிட்டத்தட்ட 6 பேர் nikitha குடும்பத்தினரால் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் வெளியாகி இருக்கும் இன்னொரு செய்தியில் திமுக ஆட்சி நடைபெற்ற காலகட்டங்களில்தான் நிகிதாவின் குடும்பம் அரசு வேலை வாங்கி தருவதாக பொதுமக்களிடத்தில் பணம் வாங்கி ஏமாற்றியுள்ளார்கள். இதில் பலருக்கு வேலையும் வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த 14 வருடங்களுக்கு மேலாக டெப்டி கலெக்டராக இருந்த நிகிதாவின் தந்தையை நம்பி பணம் கொடுத்தவர்கள் இப்போது வரை அதை வாங்க முடியாமல் தடுமாறிக் கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே எங்களது நேரடி தொடர்பில் இருக்கிறார். அதனால் அவரது PA மூலம்தான் அனைவருக்கும் அரசு வேலை வாங்கி தரப்போகிறோம் என்று கூறியிருப்பதோடு திமுகவின் அமைச்சர்கள் thangam thennarasu, kkssr Rajendran போன்றவர்களும் எங்களது தொடர்பில் தான் இருக்கிறார்கள். நாங்கள் இப்போது அழைத்தால் கூட அவர்கள் வந்து நிற்பார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கே மு.க. ஸ்டாலின் மூலமாக பல முக்கிய காரியங்களை நாங்கள் தான் சாதித்துக் கொடுக்கிறோம். இதனால் திமுக அமைச்சர்கள் கூட எங்களது கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறார்கள் என்பது போன்று nikitha கூறி வந்திருக்கிறார். திமுகவின் பல அமைச்சர்கள் மூலமாகவும் இவர்கள் பொதுமக்களுக்கு வேலை வாங்கி கொடுத்தும் இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே திமுகவின் முக்கிய புள்ளிகள் பலரும் இவர்கள் பின்னணியில் இருந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதோடு mk.stalin துணை முதலமைச்சராக இருந்தபோது கூட இவர்கள் சிலருக்கு வேலை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள். அப்போது கொடுக்கப்பட்ட பணத்தில் அவருக்கும் பெரிய தொகை போயிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு திமுகவை சேர்ந்த mk.stalin மட்டுமின்றி அமைச்சர்கள் thangam thennarasu, kkssr Ramachandran உள்ளிட்ட பலரும் இந்த நிகிதாவின் குடும்பத்தின் மூலம் பெரிய அளவில் சம்பாதித்துள்ளார்களாம்.
அதனால்தான் தற்போது நிகிதா விவகாரம் அம்பலத்துக்கு வந்திருப்பதால் இந்த விஷயம் பெரிதாக வெடித்து சிதறினால் கடந்த காலங்களில் அவர் திமுக ஆட்சி காலகட்டத்தில் யார் மூலமாக வேலை வாங்கி கொடுத்தார், அப்போது எவ்வளவு பணம் கைமாறியது என்பது உள்ளிட்ட தகவல் எல்லாம் வெளியே வந்துவிடும் என்பதனால்தான் இந்த ajithkumar கொலை வழக்கை திமுக அவசரகதியில் முடிவுக்கு கொண்டு வந்ததாகவும் கூறுகிறார்கள். முக்கியமாக இப்படி காவல்துறையில் தான் கொடுத்த புகாரினால் ajithkumar மரணம் அடைந்திருப்பதால் இப்போது தனது கடந்த கால மோசடிகளும் அம்பலத்துக்கு வந்திருப்பதால் இது குறித்து திமுக முதல் குடும்பத்தில் தங்களுடன் தொடர்பில் இருக்கும் நபர்களுடன் கால் பண்ணி இந்த சிக்கலிலிருந்து தங்களை காப்பாற்றுமாறு நிகிதா குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டுள்ளார்களாம். மேலும் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை இதுவரை தமிழ்நாட்டில் 24 பேர் காவல்துறையினரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் இந்த ajithkumaரின் குடும்பத்தினரை மட்டும் தொடர்பு கொண்டு சாரி கேட்டுள்ளார். காரணம், இந்த விவகாரம் பெரிதாக வெடித்து சிதறிவிடக் கூடாது என்பதில் அவரும் கவனமாக இருக்கிறாராம். இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் நிகிதாவின் குடும்பத்தின் பண மோசடி விவகாரமும் விசாரிக்கப்பட்டால் தங்களையும் நிகிதா கை காட்டி விடுவார். இதனால் திமுகவுக்கு பெரிய சிக்கல் ஏற்படும் என்பதனால்தான் அவசர அவசரமாக இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வர ajithkumaரின் குடும்பத்தினருக்கு நிதி உதவி செய்த திமுக இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் அவரது சகோதரருக்கு அரசு வேலை என்று கொடுத்து வாயடைத்து உள்ளார்களாம். இருப்பினும் தற்போது நிகிதாவை அத்தனை எளிதில் விடக்கூடாது என்று பொதுமக்கள் வட்டாரங்களிலிருந்து கோரிக்கைகள் பறந்து கொண்டிருக்கின்றன. அதோடு மதுரை உயர்நீதிமன்றமும் தற்போது பெருத்த சந்தேகத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதாவது உண்மையிலேயே நிகிதா காருக்குள் நகை வைத்து அது காணாமல் போனதால் தான் ajithkumar மீது புகார் அளித்தாரா, இல்லை அவர்கள் இருவருக்கும் கார் பார்க்கிங் செய்வதில் 500 ரூபாய் விவகாரத்தில் ஏற்பட்ட மோதலில் ஏற்பட்ட ஈகோவில் அவரை பழிவாங்க திட்டமிட்டு காவல்துறையை முடுக்கிவிட்டாரா என்கிற சந்தேகம் மதுரை நீதிமன்றத்திற்கு வந்துவிட்டதாம். அதனால்தான் அடுத்த கட்டமாக இந்த நிகிதாவை அழைத்து விசாரணை நடத்த நீதிமன்றம் தயாராகி வருகிறதாம். அப்படி நிகிதா விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டால் அவரது கடந்த காலம், அவர் வேலை வாங்கி கொடுத்தவர்களின் பட்டியல், அவரிடத்தில் பணம் கொடுத்து ஏமாந்தவர்கள் பட்டியல் என அனைத்தும் வெளியாகி மிகப்பெரிய அளவில் பிரச்சனை விவகாரமாகிவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் தற்போது இந்த விஷயத்தை இதற்கு மேலும் பெரிதாக விடக்கூடாது என்று திமுக புள்ளிகளை களத்தில் இறக்கி இதை முடிவுக்கு கொண்டு வர முயற்சி எடுத்து வருகிறார்களாம். குறிப்பாக மு.க. ஸ்டாலின் பெயரையும் இவர் பல இடங்களில் சொல்லி இருக்கிறார். அதனால் அதற்கான ஆதாரங்கள் இருக்கும் பட்சத்தில் அவரிடத்திலும் கூட நீதிமன்றம் விசாரணை நடத்தலாம் என்பதனால்தான் தற்போது இந்த ajithkumar கொலை வழக்கில் சத்தம் இல்லாமல் முடித்துவிட வேண்டும் என்று திமுகவின் அமைச்சர்கள் வரிந்து கட்டி திரிவதாகவும் சொல்லப்படுகிறது. இருப்பினும் அடுத்து மதுரை உயர்நீதிமன்றம் வருகிற 8ஆம் தேதி இந்த வழக்கை விசாரிக்கப் போவதாக நீதிபதி எஸ்.எம். சுப்பிரமணியம் அறிவித்திருக்கிறார். அதனால் அன்றைய தினம் நிகிதா உள்ளிட்ட இதில் இருக்கும் தலைமைச் செயலக IAS அதிகாரி உதயச்சந்திரன், காவல்துறையை சார்ந்த ADGP Davidson ஆசிர்வாதம் ஆகியோரையும் கூட நீதிபதி அழைத்து விசாரிப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இத்தனை ஆண்டுகளும் தனது குடும்பத்துடன் சேர்ந்து நிகிதா செய்து வந்த ஒட்டுமொத்த மோசடிக்கும் தற்போது நீதிமன்றம் வட்டியும் முதலுமாக சேர்த்து சரியான தண்டனை கொடுப்பார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
அடுத்த செய்தி, பொன்முடிக்கு எதிரான வழக்கு புலன் விசாரணை செய்ய போலீசார் தயங்கினால் வழக்கு சிபிஐக்கு மாற்றுவோம் எச்சரித்த சென்னை உயர்நீதிமன்றம். திமுகவை சார்ந்த கருணாநிதி, mk.stalin உள்ளிட்டோர் முஸ்லிம் மத நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்து மதங்களை இழிவுபடுத்தி வந்தார்கள். அதே போன்றுதான் தற்போது திமுகவில் உள்ள ஆ. ராசாவும் அவ்வப்போது இந்து மதத்தை இழிவுபடுத்தி பொது மேடைகளிலேயே பேசுகிறார். இந்த நிலையில் திமுகவின் அமைச்சராக இருந்த பொன்முடியும் இந்து மதத்தையும் பெண்களையும் இழிவுபடுத்தி பொதுவெளியில் பேசியிருந்தார். இதற்கு தமிழகம் முழுக்க எதிர்ப்பு கிளம்பியது. இதையடுத்து அவர் மீது தமிழகம் முழுக்க 112 புகார்கள் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த வழக்கு இன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதி, அமைச்சர் என்கிற உயர்ந்த பதவியில் இருக்கும் ஒருவர் இப்படியெல்லாம் பேசலாமா? ஒரு வார்த்தை விடுவதற்கு முன்பு நாம் என்ன சொல்கிறோம் என்பதை புரிந்து கொண்டு பேச வேண்டும். ஆனால் இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி என்ன பேசினார், அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் எப்படிப்பட்ட ரியாக்ஷனை வெளிப்படுத்தினார்கள் என்பதை புலன் விசாரணை செய்து நீதிமன்றத்திற்கு அறிக்கை கொடுக்குமாறு உத்தரவிட்டிருந்தோம். ஆனால் இப்போது வரை காவல்துறையினர் அதற்கான அறிக்கையை வழங்கவில்லை. அதனால் பொன்முடிக்கு எதிரான வழக்கில் தமிழக காவல்துறை அறிக்கை தர மறுத்தால் இந்த வழக்கை நாங்கள் சிபிஐக்கு மாற்றி விடுவோம் என்று திமுகவுக்கு நீதிபதி ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். குறிப்பாக தமிழக காவல்துறை முதலமைச்சர் mk.stalin கட்டுப்பாட்டில் உள்ளதால் அவர்கள் திமுகவுக்கு எதிரான எந்த ஒரு வழக்காக இருந்தாலும் அதற்கு எதிர் நடவடிக்கையில் ஈடுபடுவதில்லை. அப்படிதான் இப்போது பொன்முடி ஆபாச பேச்சு விவகாரத்திலும் மேற்கொண்டு விசாரிக்காமல் கிடப்பில் போட்டுள்ளார்கள். இதன் காரணமாகவே தற்போது நீதிபதி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி அது குறித்த புலன் விசாரணையை தொடங்குவோம் என்று கூறியிருப்பது திமுகவுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.
திமுக கூட்டணி கட்சிகளை இழுக்க திட்டம் போடும் விஜய். கடந்த சில மாதங்களாகவே நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரப்போவதாக செய்திகள் வெளியாகி வந்தன. ஆனால் இன்றைய தினம் அதை மறுத்துள்ளாக ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அதில் திமுக பாஜக கட்சிகளுடன் தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் கூட்டணி வைக்காது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். முக்கியமாக தான் அதிமுக பாஜக கூட்டணிக்கு செல்வது போல் இருந்தால் திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ், விசிக போன்ற கட்சிகள் வெளியேறி தனது கூட்டணிக்கு வரமாட்டார்கள் என்பதனால் இந்த விஷயத்தை வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார் விஜய். அதோடு திமுக கூட்டணியில் உள்ள விசிக, மதிமுக போன்ற கட்சிகள் வெளியேறுவது ஏற்கனவே உறுதியாகிவிட்டது. அவர்கள் திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறி எந்த கூட்டணிக்கு செல்வது என்று தடுமாறிக்கொண்டு வந்தார்கள். குறிப்பாக விஜயிடத்தில் தாங்கள் கூட்டணி பேசி வருவது போன்று அதிமுக பாஜக கட்சியினர் கூறி வந்ததால் அவர்கள் சற்று தடமாற்றத்திலேயே இருந்தார்கள். ஆனால் இப்போது விஜய் அதை மறுக்கும் வகையில் தனது தலைமையில் தான் தனி கூட்டணி என்பதை உறுதிப்படுத்திவிட்டதால் கூடிய சீக்கிரமே திமுக கூட்டணியில் உள்ள விசிகாவும் மதிமுகவும் வெளியேறி விஜய் பக்கம் செல்வார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.